ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை வரும் வாரங்களில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. சிட்டியை போய் பார்த்துட்டு வந்துடுறான் சத்யா. பார்த்த கையோட என் இடத்துக்கு அப்புறம் நீ தான் இருக்கணும், நீ தான் இருந்து வழி நடத்தணும் அப்படின்னு சொல்லி என்னமோ பெரிய அரசாப தலைமை பொறுப்பு செயலர் அப்படியே ஆக்குறது மாதிரியும் சத்யா தலையில் பெரிய கிரீடத்தை வச்சது மாதிரி சத்யாவுக்கு ரொம்ப சந்தோஷம் வந்துடுது. ஐயோ சிட்டி இடத்துல நம்ம இருக்க போகிறோம் அப்படின்ட்டு, சரிங்கண்ணே நான் பார்த்துக்கிறேனே அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறாங்க. பார்த்தீங்கன்னா அண்ணே வாண்ணே பின்னாடி உட்காருனே அப்படின்னு சத்யா உட்கார சொல்கிறாங்க. அப்படியே ரொம்ப சந்தோஷமாயிருது. இனிமேல் நம்ம தான் இந்த இடத்துக்கே டான். உண்மையில சத்யா நினைக்கிறத பார்த்தா சிட்டி இடத்த பிடிக்கணும் அப்படின்னு ஒரு டான் ஆகணும்னு மனசுக்குள்ள இருக்குன்னு தான் தோணுது. வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டில் பார்த்தீங்கன்னா எல்லாரும் சண்டை போட்டு கத்துறாங்க. அம்மாவும் தங்கச்சியும், ஏன்டா இப்படி போற, நமக்கு வேணாண்டா, எப்படியெல்லாம் பண்ணியிருக்கான் பார்த்தியா, அக்கா மாமா இப்படி வாழ்க்கையை கெடுக்க நினச்சிருக்கான். அட போமா நீ வேற, அதெல்லாம் சும்மா உன் மாப்பிள்ளை சும்மா உருட்டு போட்டுக்கிட்டு திர்றாரு, அதெல்லாம் சிட்டி மேலே எந்த தப்பும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு திட்டிட்டு போயிடுறானா. போன கையோட என்ன இவன் திருந்த மாட்டான் போல இருக்கே அப்படின்ட்டு மீனாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. என்னம்மா ஏம்மா ஒரு மாதிரியா இருக்கு குரல், என்னாச்சு, எதுவும் உடம்புக்கு முடியலையா அப்படின்னு மீனா கேட்குறாங்க. அது இல்லைம்மா, இப்போ பாரும்மா உன் தம்பி இப்படிலாம் பண்ணிட்டு போறாம்மா, இன்னம்மா அவன் திருந்த மாட்டேங்கிறானா, என்னம்மா அது, என் வாழ்க்கையை விட அவனுக்கு சிட்டி தான் முக்கியமாக போச்சா அப்படின்னு மீனா கத்துறாங்க. இருக்கட்டும்மா நான் வந்து அவனை பேசிக்கிறேன் அப்படிங்கிற. நீ வந்து பேசினாலும் அவன் இப்போ நிலைமை மீறி போயிட்டான்டி, அவன் பெரிய லெவலுக்கு போயிட்டான், அவன் நடத்த உடத்த எல்லாமே ஒரு மாதிரியா இருக்கு, நட உட பாவனை எல்லாமே பெரிய மாணிக் பாஷா லெவலுக்கு போயிட்டான்டி, ரொம்ப பயமா இருக்குடி, பணத்து மேலே ஆசையில் இருக்காண்டி, பேய் மாதிரி இருக்காண்டி, பண ஆசை பிடிச்சி ரொம்ப நமக்கே பயமா இருக்குடி, ரொம்ப போயிட்டு இருக்காண்டி அப்படிங்கிறாங்க. நீ தைரியமா இருமா நான் வரேம்மா அப்படின்னு சொல்லி மீனா தைரியப்படுத்துறாங்க அம்மாவை. ஆனால் இங்கே சிட்டி கூட இருக்க ஆளுக்கு மனசே கொஞ்சம் சரியில்லை. என்னன்னா நேற்று வந்த பையன் அவனுக்கு போய் பதவியை தூக்கி கொடுத்துருக்க அப்படின்னு. டேய் அதெல்லாம் சும்மாடா, ஆடை அடுக்க போயில நல்லா குளிச்சு மஞ்சள் பூசுறோம்ல அந்த மாதிரி பலிகடா வாக்குறதுக்கு தான்டா அவனை வச்சிருக்கேன் அப்படிங்கிறாங்க. என்னண்ணா சொல்றீங்க அப்படிங்கல. ஆமாடா எனக்கு எவ்வளோ அசிங்கப்படுத்திட்டேன் அவன் அக்காவும் அக்கா புருஷனு, அவனை நான் சும்மா விடலாமா, அதுக்கு என்னென்ன பண்ணுறது, அவனை எப்படியாவது அந்த வீட்டிலேருந்து விரட்டணும்டா, அவளும் சரி அவ அக்கா புருஷனும் சரி ரெண்டு பேர்த்தையுமே வீட்டை விட்டு விரட்டணும், அதுவும் அசிங்கப்படுத்தி கேவலப்படுத்தி அனுப்பணும், அதுக்கு என்ன பண்ணுறது? ஒன்றும் இல்லைடா, அவங்க அம்மா விட்டு பணம் 1 லட்சத்தை அடிச்சமே, அது நான் தான் அடிக்க சொன்னேன், ஆனாலும் சத்தியா அடிச்சான்ல, அந்த காசை திருடுனது அவன் தாங்கிறத அந்த வீட்டுக்கு தெரிவிக்கணும், அப்போ தெரிவிச்சா தன்னால் திருட்டு கும்பம்னு சொல்லி அனுப்பிடுவாங்கல்ல அப்படிங்கிறாங்க. எப்படி நான் பண்ணுறது, எப்படியாவது தெரிவிக்கணும்டா, போய் அந்த சிசிடிவி கேமரா போய் அங்கே பாரு, அவங்ககிட்ட போய் அதை வாங்கு, வாங்கி வீடியோவில் ஏற்றிக்க, அந்த வீட்டிலே ஒருத்தி நம்மகிட்ட காசு வாங்கினவ இருக்காளே அவளை கூப்பிட்டு வச்சு பேசு, அவகிட்ட எல்லாத்தையும் சொல்லு, இல்லைன்னா மிரட்டிடுவேன்னு சொல்லு எல்லாத்தையுமே. இன்னும் அவள் 2 மாசமா பணம் வட்டி கொடுக்காம இருக்கா, வட்டி காசும் கொடுக்கல, நீ இந்த மாதிரி 3 லட்ச ரூபா பணம் வாங்கியிருக்க அப்படின்னு உன் வீட்டில் சொல்லிடுவேன், அதையும் சொல்லு அப்படின்னு சொல்லி மிரட்ட சொல்லிடுறாங்க. சிட்டி சொன்னதை கேட்டுட்டு வந்து அதே மாதிரி நடத்துறாங்க. அதுக்கப்புறம் ரோஹிணிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ரோஹிணியை ஒரு இடத்துக்கு வர சொல்கிறாங்க. ஐயோ சீக்கிரம் ஃபோனை வை, நான் வெளியில் வந்து பேசிக்கிறேன் அப்படின்னு வீட்டிலேருந்து நடுங்கி போய் வெளியில் வேக வேகமாக போகிறாங்க. ஒரு இடத்துல நிப்பாட்டி பேசுகிறாங்க. இப்போ ஏன் இப்படி நான் வீட்டில் இருக்கையில் இந்த மாதிரிலாம் பேசினா என்ன ஆகும், என் வாழ்க்கையை கெடுக்கிற மாதிரி பண்ணுறீங்க, இந்த மாதம் தானே வட்டி தரணும், தரமாட்டேனா அப்படின்னு ரோஹிணி கத்திக்கிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் இங்கே பாருமா, சிட்டி அண்ணன் தான் சொன்னாங்க, நீ 3 லட்ச ரூபா பணம் வாங்கியிருக்க, இந்த மாதம் வட்டி கொடுக்கலையா, போன மாதம் கொடுக்கலையா, அதனால வாங்க சொன்னாங்க. உன்கிட்ட எப்படி நான் கொடுக்க முடியும், நான் வாங்கினது சிட்டிக்கிட்ட, சிட்டிக்கிட்ட வாங்கினாலும் நான் அவன்கிட்ட தான் இருக்கேன், இப்போ ஜெயிலில் இருக்கார்ல சிட்டி அண்ணன், அதனால என்னை வாங்க சொன்னார் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் உன்கிட்ட தர முடியாது அப்படின்னோடனே, இங்கே பாரு அவர் பேசி அனுப்பியிருக்காருன்னு இந்த செல்லுலேருந்து ரெக்கார்டை காமிக்கிறாங்க. இங்கே பாருமா, பணம் 3 லட்சம் வாங்கியிருக்க, அவனுக்கு வட்டியை கொடுக்குற, அதுக்கப்புறம் இன்னொன்று சொல்லுவான், அதையும் நீ தெளிவாக செய்கிற, செய்யலைன்னா உனக்கு தான் பிரச்சனை அப்படின்னு சிட்டி வாய்ஸ் மெசேஜ் அனுப்பியிருக்காங்க. அதை பார்த்துட்டு ஐயோ என்ன பண்ணுறதுட்டு, சரி என்ன பண்ணணும் சொல்லு அப்படின்னு சொல்லி மெதுவாக தனியாக போய் பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் எல்லாத்தையும் சொல்கிறாங்க. சத்யா அப்படி அவன் வீடியோவில் தெளிவாக இருக்குது, பணத்தை 1 லட்சத்தை அடித்தது, அதை காமிக்கிறாங்க. காமிச்சோன்னே ரோஹிணி அப்படி அப்படின்னு வாயை பிளக்குறாங்க. என்னது இந்த பணத்தை இவன் தான் அடிச்சானா, இது வரைக்கும் தெரியாம தான் கமுக்கமாக இருந்திருக்குதுகளா அப்படின்னு மனசுக்குள்ளே நினச்சிக்கிறாங்க. என்னம்மா பார்க்குற, இவன் தான் உங்கள் வீட்டு மீனா இருக்காளே அவங்களோட தம்பி தான் இவன், அது தெரியும் எனக்கு. இப்போ என்ன பண்ணணும், இந்த விஷயத்த உன் வீட்டில் தெரிவித்து அவளை அந்த வீட்டை விட்டு விரட்ட வைக்கணும், அதுதான் உன்னோட வேலை, செய்வியா செய்ய மாட்டியா அப்படின்னோடனே, அட என்னங்கடா நீங்கள் வேற, கரும்பு திங்க கூலி தரங்கிறிய, கசக்குமா என்ன, கொத்தா எனக்கு அப்படியே சந்தோஷம் தாங்க முடியலையே ஐயோ அப்படின்னு எவ்வளோ பெரிய மேட்ரு சிக்கிருக்கு. அவன் எப்படி நல்லபடியாக நல்ல பிள்ளையா பேர் எடுத்துட்டேன் அந்த குடிகார நிகழ்ச்சியிலேருந்து, இப்போ அவங்கள மாட்ட முடியாமல் சந்தோஷமாக திராளேன்னு நானே கவலைப்பட்டுட்டு இருந்தேன். இப்போ ஒரு இது கொத்தா ஒரு நியூஸ் கிடச்சிருக்கு, நான் விடுவேனா அப்படின்ட்டு சரி இதை நான் எதுக்கு பண்ணணும் அப்படின்னு மேனேஜ் பண்ணுறாங்க. அப்படியே ஒன்றும் தெரியாத மாதிரி ரோஹிணி, அதுக்கு நீ ஒன்றும் பண்ண வேணாம், நீ தான் தெரிவிக்கணும், நான் மாட்டேன்னு சொன்னால் நீ மாட்டேன்னு சொன்னால் 3 லட்ச ரூபா பணம் வாங்கினதை வீட்டில் சொல்ல சொல்லிட்டாரு. வாங்கின அசல் பணத்தில் ஓட கொஞ்சம் கழிச்சுக்கிறேன்னு சொல்கிறாங்க, வட்டி காசும் வேணான்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிற, உனக்கு 3 சான்ஸ் கிடைக்கிது அப்படின்னா, ஆமாம் இல்லை நமக்கு பணத்தையும் குறைக்கிறேங்கிறேன், வட்டி காசும் வேணாங்கிறேன், இதுவும் சத்யாவை பழி வாங்குறது, அதுவும் மீனா முத்துவை பழி வாங்குறதுல எனக்கு அல்வா துண்டு மாதிரி ஒரு இது கிடச்சிருக்கு, நான் விடுவேனா, சரிங்க நான் கண்டிப்பாக செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மெசேஜ் அப்படி ஃபார்வேர்டு பண்ணிக்கிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. ரோஹிணி வீட்டுக்கு வந்த கையோட மனோஜ்கிட்ட நல்லா ரூமுக்குள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. வேக வேகமாக கூட்டிகிட்டு போய், என்ன ரோஹிணி என்னாச்சு இங்கே வாங்க அப்படின்னு சொல்லி வீடியோ காமிக்கிறாங்க. அட பாவி, அம்மா விட்டு பணத்தை அடிச்சது இவன் தானா, ஐயோ எங்கள் அம்மா எவ்வளோ கத்துறாங்க, ஐயோ இதுவா இப்போ உனக்கு முக்கியம், பாரு எப்படி பண்ணியிருக்கான், இந்த திருட்டு விஷயம் தெரிஞ்சுதான் உன் தம்பி அவன் கையை பிடிச்சி ஒடிச்சிருக்கான், இப்போ புரியுதா? ஆமா ரோஹிணி அதுதான், அப்போ என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதான், ஒன்றும் பண்ண வேணாம், இது அப்படியே அத்தைகிட்ட சொல்லிடுவோம் அப்படிங்கிறாங்க. சீக்கிரம் சீக்கிரம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா கூப்பிட்றாங்க, வாமா சீக்கிரம் அப்படின்னு சொல்லிட்டு ரூம்குள்ளே கூட்டி கொண்டு வைக்கிறாங்க. கூட்டி வச்சுக்கிட்டு இந்த மாருமா பாருமா அப்படின்னு சொல்லி, உன் பணத்தை அடிச்சது யார் தெரியுமா, யாரா அடிச்சது, அவன் மட்டும் கிடச்சானா அப்படியே நச்சு எடுத்துருவேன் அப்படிங்கல, இங்கே பாரு அப்படின்னு செல்ல காமிக்கிறாங்க. அதை பார்த்தோன்னா அட்ட பாவிகளா திருட்டு கும்பலா, அடியே மீனா அப்படின்னா, இருங்க இருங்க மாமாலாம் வந்துடட்டும், எல்லாரும் வந்ததுக்கப்புறம் சொல்லுவோம், எவ்வளோ தில்லங்கமாக திண்ணக்கமாக இப்படி தைரியமாக தெரிஞ்சிருக்கா பாரு, இது மீனாவும் கூட்டா கூட இருக்கும் அப்படின்ட்டு இந்த பயலும் பார்த்தியா எப்படி மறைச்சிட்டான், அம்மா நான் மட்டும் இப்போ பண்ணுனா எப்படி வந்து எல்லாரும் முன்னாடியும் பப்ளிசிட்டி பண்ணுறான் இப்போ பத்தியா அப்படின்ட்டு எல்லாரையும் வெளியில வர்றாங்க. வெளியில வந்தவொடனே எல்லாரையும் கூப்பிட்டுறாங்க. அண்ணாமலை வந்துடுறாங்க, முத்துவும் வந்துடுறாங்க. பார்த்தா எங்க உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா, என் பணத்தை கொள்ளையடிச்சது யார் தெரியுமா அப்படின்னு மீனா யார்த்த அப்படிங்கிறாங்க. யாரா, என்னடி எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டே தெரியாம நடிக்கிறியா, அத்தை உண்மையில தெரியாது சொல்லுங்க அத்தை அப்படிங்கல அப்படியே அந்த செல்லை காமிக்கிறாங்க. அதை பார்த்தோன்னா அப்படியே அதிர்ச்சி ஆகுறாங்க. அண்ணாமலையும் பார்க்குறாங்க, இது என்னம்மா இது அப்படின்னுட்டு.
பார்த்தீங்களா என் பணத்தை அடிச்சுட்டு போயிட்டு என்னை எவ்வளோ கஷ்டப்படுத்த வச்சுட்டான் அப்படின்னு சொல்லிட்டு, ஏண்டி நீ தானே கூட்டுக்கலாவணி பண்ணியிருக்கிற, உன் தம்பிக்கு தெரியாமல் இருந்திருக்கும், நீ சொல்லாமே அவன் பண்ணியிருப்பான், என்கிட்ட 1 லட்ச ரூபா பணம் கொண்டுட்டு போகிறேன்னு எப்படி கரெக்டாக தெரியும், நீ தாண்டி இதுக்கு கூட்டு சதி பண்ணியிருக்கீங்க, போலீஸுக்கு போன பண்ணு ரோஹிணி, நம்ம சும்மா விடக்கூடாது அப்படின்னு ரோஹிணி வந்துட்டு தான் முதல்ல சொல்கிறாங்க. ஏன் ஆண்டி இதை விடக்கூடாது ஆண்டி, ஃபோன் பண்ணுங்க போலீஸுக்குங்கிறாங்க. முத்து வர்றாங்க. முத்து வந்துட்டு ஆ பண்ணுவோமா பண்ணுவோம் அப்படின்ட்டு சீக்கிரம் நானே ஃபோன் போட்டு தரேன் அப்படிங்கிற, என்ன இது இவன் இப்படி சொல்கிறானே அப்படின்னு பார்க்குறாங்க. 27 லட்ச ரூபா பணத்தை எடுத்துகிட்டு எங்கள் வீட்டிலேருந்து ஒருத்தன் ஓடிட்டான், அவன் என்ன கொடுக்கவே இல்லை அப்படின்னு கம்ப்ளைண்ட் கொடுப்போமா அப்படிங்கிறாங்க. முத்து என்ன முத்து அப்படிங்கிறாங்க ரோஹிணி. என்ன என்ன முத்துனா அவன் 27 லட்ச ரூபா மண்டபத்துலேருந்து எடுத்துட்டு ஓடி இருக்கான், அது ஒன்றும் அப்பா கொடுத்ததுதான், திருடலாம் இல்லை, திருடலைன்னா அப்புறம் ஏன் ஓடுன, ஓடுறவன் வந்து திருடுறவன் தானே ஓடுவான், நீ ஓடி இருக்க, அவன் 1 லட்சம் தான் எடுத்தான், ஆனால் அவனாவது மனசு திருந்தி கொடுத்துட்டான், ஆனால் நீ கொடுக்காதவன் ஓடி போயிருக்கிற, ஓடி போனவன் இந்த வீட்டுக்குள்ள வந்து இருக்கிற, ராஜா மாதிரி தின்னுக்கிட்டு நல்லா இருக்கிற, உனக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லி பதிலுக்கு பேசுகிறாங்க. விஜய் வந்துட்டு ஏ என்னடா நீ கூட பிறந்தவனுக்கு சப்போர்ட் பண்ணாமல் எவனுக்கோ பேசிக்கிட்டு இருக்க, அம்மா யாரா இருந்தா என்னம்மா, நியாயம் நியாயம் தானம்மா, அவனை திருடேன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணுங்கிறீங்க, இப்போ இவன் மட்டும் என்ன, இவனும் திருடன் தானே, என்ன பார்லரம்மா ஃபோன் பண்ணுவோமா அப்படிங்கிறாங்க. எல்லாரும் நிறைய பேர் திருட்டு வேலை பண்ணிட்டு இருக்காங்க, அதெல்லாம் ஒரு நாள் தெரிய வரத்தான் போகுது அப்படின்னு ரோஹிணி அப்படியே ஐயோ அப்படின்னு டக்குன்னு மனசு அப்படியே ஒரு மாதிரியா முகம் போயிருது அவங்களுக்கு. அண்ணாமலை இருந்துட்டு சொல்கிறாங்க, ஆமாப்பா முத்து சொல்கிறதும் சரிதான், அப்போ நீ வந்து இவன் 1 லட்சம் எடுத்துகிட்டு போயின்னு கம்ப்ளைண்ட் பண்ணனா இவன் 27 லட்சம் பணம் எடுத்துகிட்டு போனது உண்மை தானே, அது கரெக்டு தான் அப்படின்னு. என்னங்க நீங்கள் அவனுக்கு பேசுகிறீங்க, நீ சும்மா இரு விஜயா, அவன் மீனாவுக்கு ஒரு சம்மந்தம் இல்லை, நீ மீனாவை எப்போ பார்த்தாலும் கம்ப்ளைண்ட் பண்ணி இழுக்கிற, பாவம் இல்லையா, அவன் ஏதோ பண்ணிட்டான், அதுக்கு அவன் முத்தும் கையை ஒடிச்சிட்டான், அப்புறம் என்ன பண்ண சொல்கிற அப்படின்னு. கரெக்டாக சொன்னீங்கப்பா, 1 லட்சத்துக்கு ஒரு கையை ஒடிச்சிருக்கேன், 27 லட்சத்துக்கு இவனை என்ன பண்ணலாம், 2 கையை ஒடிப்போமா அப்படின்னு கிட்டக்க போகிறாங்க. ரோஹிணி அப்படின்னு நடுங்கி போகிறாங்க. மனோஜ் அப்படியே பின்வாங்குறாரு. டே டே பின்னெல்லாம் வராதடா, என் கூட வராதடா, என்னெல்லாம் ஒடிச்சிடாதடா, நான் வேலை பார்க்கணும் அப்படிங்கிறாங்க. என்னடா வேலை பார்க்க போறான்னா, என்ன கம்ப்ளைண்ட் கொடுப்போம்னா அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் அண்ணாமலை திட்டுறாங்க, எல்லாரும் வாயை மூடுங்க, பேசாமல் இருக்கீங்களா, இந்த ஒரு விஷயம்னு பெருசாக எடுத்துகிட்டு வந்துட்டீங்க அப்படிங்கிறாங்க. ஆனால் மீனா அதிர்ச்சி ஆகுறாங்க. சரி நம்ம தம்பி தான் இந்த மாதிரி திருடி இருக்கானா அப்படின்னு, அதுக்கு தான் அடிச்சாரா அப்படின்னு முத்துவை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. விடு மீனா அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிறாங்க. ரோஹிணி வந்துட்டு நடுங்கி போகிறாங்க. என்ன இது, நம்ம இவங்களுக்கு குழி விரிச்சா அதில் போய் நம்மளே விழுந்துடுறோமே அப்படின்னு சொல்லி ரொம்பவே அப்படியே ஷாக் ஆகி போய் நிற்கிறாங்க. அண்ணாமலை சொல்லிடுறாங்க, இந்த விஷயத்தை இப்படியே விட்டுருங்க, போலீஸு அது இதுன்னு சொல்லிட்டு அலைஞ்சிட்டு இருக்காதீங்க, நம்ம குடும்பத்து விஷயத்தை வெளியில கொண்டு போறதை நிறுத்துங்க இதோட அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் ஆளாளுக்கு பிரிஞ்சிடுறாங்க. ரூமுக்குள்ள போறாங்க. போனதுக்கப்புறம் அப்படியே அழுகுறாங்க மீனா. முத்துவை கட்டி பிடிச்சிட்டு, ஏன் மீனா என்னாச்சு, ஏன் விடு அப்படிங்கிறாங்க. அப்போ நீங்க இது இத்தனை நாள் வரைக்கும் ஏங்க மறைச்சிருந்தீங்க அப்படிங்கிறாங்க. ஏன் மீனா நீ கஷ்டப்பட மாட்டியா, அதனால தான் நான் உன்கிட்ட சொல்லாமல் இருந்தேன் அப்படிங்கிறாங்க. நான் இது தெரியாமல் உங்களை நான் ரொம்ப திட்டிட்டேனே, உங்களை கோச்சிக்கிட்டேனே, விடு நீ தானே கோச்ச, எப்படிங்க உங்களுக்கு அவனை மன்னிக்கிற மனசு வந்துச்சு, நான் அடிக்கணும்னா போகலை மீனா, நான் போய் பக்குவமாக சொல்லலான்னு தான் போனேன், அவன் எடுத்ததும் இல்லாமல் ரொம்பவே பேசிவிட்டான் தெரியுமா, அவன் செல்வத்தெல்லாம் அடிச்சு நொறுக்கி அந்த கோவத்தில் தான் நான் அடித்தேன் அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் ரெண்டு பேருமே சமாதானம் ஆகிக்கிறாங்க. ரெண்டு பேரும் அப்படியே மீனாவால் கட்டி பிடிச்சிடறாங்க. ஆவுன்னா ஏதாவது ஒன்றுனா முத்துவை போய் கட்டி பிடிச்சிடுறாங்க. கமல்ஹாசனுக்கு மாதிரி கட்டிப்பிடி வைத்தியம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க அப்பப்போ. அப்புறம் பார்த்தீங்கன்னா மறுநாள் வேகமாக வீட்டுக்கு போகிறாங்க. போயிட்டு எல்லா உண்மையும் சொல்கிறாங்க.
அவங்க அம்மா என்னடி சொல்கிற, மாப்பிள்ளை மேலே எந்த தப்பும் இல்லையா? ஆமாம்மா, இவன் தாம்மா எல்லாம் பண்ணியிருக்கிறான். ஏண்டா இப்படி பொறுக்கி நாயே இப்படிலாம் பண்ணியிருக்கியாடா, பணத்தை எடுத்துட்டு இப்படி பண்ணிட்டியா? அந்த என்ன அதான் 1 லட்சத்தை திருப்பி கொடுத்தாச்சுல, அப்புறம் என்ன ரொம்ப பேசிக்கிட்டு விடு விடு அப்படிங்கிறாங்க. என்ன உன் புருஷன் போட்டு கொடுத்துட்டானா அப்படிங்கிறாங்க. அவர் ஒன்றும் போட்டு கொடுக்கலடா, அந்த வீட்டில் இருக்காளே ரோஹிணி, அவள் தான் பண்ணி கொடுத்துருக்கா எல்லாத்தையும். அவளுக்கு எப்படி தெரிஞ்சுன்னு தெரியல, அவள் வந்து போலீஸுக்கு போயின்னு ஒத்தக்கால் நின்றா தெரியுமா, அதை கூட உன் மாமா தான் தடுத்து நிறுத்தி உங்கள் மேலேயும் கம்ப்ளைண்ட் பண்ணட்டுமான்னு சொல்லி எல்லாத்தையும் நிறுத்திட்டாங்க. உனக்காக தான் சப்போர்ட் பண்ணாரு, நீ சின்ன பிள்ளை தெரியாமல் பண்ணிட்டேன்னு. இன்னமும் அவர் ஏன்டா தப்பாக நினைக்கிற? அதெல்லாம் அந்த ஆள் நடிக்கிறாருமா எல்லாமே. இது இந்த விஷயத்த சொன்னது வேணுக்குன்னு அவராக தான் இருக்கும், நான்லாம் நம்ப மாட்டேன். டேய் எப்படா நம்புவேன் அப்படின்னு சொல்லி போட்டு பலார் பலார்னு மீனா சாத்தி எடுத்துடுறாங்க. அக்கா இதுக்கு தானே அவர் ஆசைப்பட்டு எல்லாத்தையும் சொல்லியிருக்காரு, இப்போ நீ அடிச்சிட்டுல சந்தோஷமா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கோமா போயிடுறான். இவன் ஏன்டி இப்படி இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சீதா வந்துட்டு அக்கா பாவம்க்கா மாமா, நானுமே மாமாவை சந்தேகப்பட்டு ரொம்பவே திட்டிட்டேன் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் ஃபோனை போடுறாங்க, மாப்பிள்ளை என்னை மன்னிச்சிருங்க மாப்பிள்ளை அப்படிங்கிறாங்க. அதனால ஒன்றும் இல்லத்தை விட்டுருங்க மாமா, என்னையும் மன்னிச்சிருங்க, என்னம்மா ஆளாளுக்கு மன்னிப்பு கேட்குறீங்க விட்டுருங்க அப்படிங்கிறாங்க. ஆனால் நல்லவங்களுக்கு சோதனை வருங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் உண்மைதான் அப்படிங்கிறாங்க. அது கரெக்டு தாங்க அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.